உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய வருஷத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வருஷம் நம்ம கொடுக்குற வாக்குத்தத்த வசனம் யோவான் 16வது அதிகாரம் 13வது வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். சத்திய ஆவியானவர் நம்மளை சகல சத்தியத்திற்குள் நடத்துகிற ஒரு வருடமாக கர்த்தர் இந்த வருடத்தை நமக்கு உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சத்திய ஆவியானவர் நம் ஒவ்வொருவரையும் நடத்துகிற ஒரு வருடமாக இந்த வருடத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் நமக்குள் வரும்பொழுது வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். என்னென்ன காரியங்கள், எதிர்கால திட்டங்கள், எதிர்காலத்தை குறித்திருக்கிற எல்லாவற்றையும் ஆவியானவர் தெளிவாக உங்களுக்கு அறிவிக்கிற ஒரு வருடமாக இந்த வருடத்தை வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியான தேற்றரவாளன் உங்களுக்கு போதித்து நடத்துகிற ஒரு வருடமாக இந்த வருடத்தை தேவன் வைத்திருக்கிறார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமாதானத்தை இந்த வருடம் சகல சத்தியத்திற்குள் நடத்தும் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் குடும்பங்கள் நடுவிலே தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எந்தெந்த காரியங்களை நீங்க கலங்கி பயந்து இருக்கிறீங்களோ, உங்கள் இருதயம் கலக்கத்தில் இருக்கிறதோ, இந்த வருடம் கர்த்தருடைய ஆவியானவர், சகல சத்தியத்திற்குள் வழிநடத்தும் ஆவியானவர் உங்களுடைய கலக்கமான சூழ்நிலை, பயப்படுகிற சூழ்நிலை, திகில் உண்டாக்குற சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றி இந்த வருடம் உங்களை ஆசீர்வாதமாய் சத்தியத்திற்குள்ளாய் நடத்துவார். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9-10 வசனத்துல, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். சகல சத்தியத்திற்குள் வழிநடத்தும் ஆவியானவர் இதுவரைக்கும் நீங்க பார்க்காத காரியங்கள், தேவன் உங்களுக்கு என ஆயத்தம் பண்ணி வைத்த காரியங்கள், உங்கள் கண்கள் காணாததும் உங்கள் காதுகள் கேட்காததும் உங்கள் இருதயத்தில் தோன்றக்கூட இல்லை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த வருடம் தேவன் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஏசாயா 32வது அதிகாரத்தில் உன்னதத்திலிருந்து ஆவியானவர் ஊற்றப்படும் பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கியிருக்கும் இடங்களிலும் குடியிருக்கும். பரிசுத்த ஆவியானவர் இந்த வருடம் இந்த ஆசீர்வாதத்தினால் உங்களை நிரப்புவார். வனாந்திரமான வாழ்க்கை இந்த வருடம் செழிப்பாக மாறும். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்கள். சத்திய ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் சத்திய ஆவியானவர் நடத்துவார், ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.